என் அன்பு குழந்தையே, இன்று உன் இதயம் எதற்காக உருகிக் கொண்டிருக்கின்றதோ அதை நான் ஊடுருவி பார்க்கப் போகின்றேன். உன்னை பாதுகாக்கவே நான் உன்னுடனே இருக்கின்றேன். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உன்னை நான் தேற்றுகின்றேன். ஆனால் மாயத்திரை உன்னை என்னிடமிருந்து மறைக்கும் பொழுது நீ படுகின்ற துக்கத்தை சகிக்க முடியாமல் நான் தவித்துப் போகின்றேன். மனதை தேற்றிக்கொள். கருமத்தின் தீவிரத்தை இதுவரை நான் அனுமதித்தேன். இதுவரை அது மிக தீவிரமாக இருந்தது. இனி உன் கர்மாக்களை நான் தீர்க்கப் போகின்றேன். நீ இனிமேல் சந்தோஷமாக இருப்பாய். இனி உனக்கு நானே நிரந்தர வெளிச்சமாக இருப்பேன். இனி உன் மன வலிகள் அனைத்தையும் நான் குறைத்து விடுவேன். இதுவரை நீ சிந்திய கண்ணீரின் வலிகள் அனைத்தும் சிதறிப் போகும். இனி உன் கவலைகளை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். அது உன் வேலையல்ல. இதன் பிறகு அது என்னுடைய வேலை. வெளிப்படையாகவே உன் கண்கள் பார்க்கும்படியாக உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் நான் சரி செய்யப் போகின்றேன். என்ன நடந்தாலும் அது என்னால் நடைபெறுகின்றது என்று பொறுமையாக இரு. கை கட்டி வேடிக்கை மட்டும் பார். நாளை முதலே, நாளை விடியல் முதலே உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வைக்கப் போகின்றேன். இதுவரை நீ இதை செய்து கொடு, அதை செய்து கொடு, என் வாழ்வில் எந்த நல்ல விஷயங்களும் நடக்காதா என்று என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? வேண்டி வேண்டி இதுவரை நீ கேட்டுக்கொண்டிருந்த நாட்கள் முடிந்து அப்பா எனக்கு போதும் போதும் என்று சொல்லப் போகின்றாய். இவை அனைத்தையும் நடத்தி கொடுத்ததற்கு பெரிய நன்றி என்று என்னிடம் கூறப் போகின்றாய். நீ உன்னுடைய மனதார எனக்கு நன்றியை மட்டும் சொல், அதுவே எனக்கு போதும். உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். என்ன நடக்கிறது என்பதை மட்டும் நீ சந்தோஷமாக வேடிக்கை பார். என் அன்பு குழந்தையே, எனதிந்த வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருந்தாயானால் நிச்சயம் உன் வாழ்வில் என்னுடைய அற்புதங்கள் நிகழும். எனதிந்த வார்த்தைகளை நம்பு. நீ என்னிலும் நான் உன்னிலும் இருக்கும் வரை அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். இவை அனைத்தையும் நான் வெறுமனே உனக்கு செய்து தரமாட்டேன். எனக்கு இரண்டு பைசாக்களை எடுத்து வை. நம்பிக்கை, பொறுமை என்ற இரண்டு பைசாக்களை பெற்றுக்கொண்டுதான் இவை அனைத்தையும் நான் உன் வாழ்வில் நடத்தி காட்டுவேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, மங்களகரமாக மலர்ந்த இந்த நன்னாளில் நல்ல செய்திகளையே இந்த நாள் முழுவதும் கேட்கப் போகிறாய்.
இந்த கலியுகத்தின் அப்பா நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். கவலைப்படாதே. உன் அப்பாவின் பார்வையால் பாவங்கள் விலகும், கவலைகள் தீரும், கஷ்டங்கள் நீங்கும், கொடுமைகள் விலகும், வருங்காலம் மிகவும் பலமாக மாறும். இன்று உன் வருத்தங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் நீண்ட நாள் போராட்டங்களுக்கும் தீர்வு ஒன்று கிடைக்கும். அதற்காகத்தான் உன் அப்பா நான் வந்திருக்கிறேன். நான் பேசுவதை முழுமையாக கேட்டுக்கொண்டு என் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள் என் தங்கமே. என் அப்பா, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள், துயரங்கள், இரவும் பகலுமாக அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறேனே, உங்களுக்கு கேட்கவில்லையா என்று கேட்கிறாயா? எத்தனை காலங்கள்தான் இந்த கவலைகளோடும் துன்பங்களோடும் வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று கேட்கிறாயா? உன்னுடைய அனைத்து கேள்விகளுக்கும் இன்று விடையளிக்கவே நான் வந்திருக்கிறேன். எதை செய்தாலும் என்னிடம் கேட்டுச் செய் என்று நான் சொன்ன வார்த்தைகளை அடிக்கடி நீ மறந்து விடுகிறாய். அந்த அளவிற்கு உன் கவனம் சிதறுகிறது. நான் தான் சொல்கிறேனே, உன்னுடைய அனைத்து காரியங்களிலும் நானே முன்னின்று நடத்துவேன் என்று. உன்னை வெற்றி பாதையில் நடத்திச் செல்வேன் என்பது என்னுடைய வாக்கு. அதற்கு கொஞ்ச காலம் பொறுமையாக இரு என்று தான் சொல்கிறேன். உன்னை சுற்றி இருப்பவர்கள் என்ன கூறினாலும் அதை காதில் வாங்கிக் கொண்டு அப்பொழுதே விட்டுச் செல். மனதில் பதிய விடாதே. அதை பற்றி யோசனை செய்து கொண்டே இருந்தால் உன் வாழ்வில் நீ நிச்சயம் முன்னேற முடியாது. நீ நினைப்பது அனைத்தும் நடந்து விடுமா? அதற்கான நேரத்தை நான் உருவாக்க வேண்டாமா? எதிர்பாராத விஷயங்களை எதிர்பாராத நேரத்தில் நான் உனக்கு செய்து கொடுக்கவில்லையா? என் குழந்தையே, அதே போலத்தான் உன் வாழ்வில் எல்லாமே சுபமானதாக முடியும். எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் என்னை வணங்கு. அப்பா அப்பா என்று கூறும் பொழுதெல்லாம் அதை ஆனந்தமாக கேட்டுக்கொண்டிருப்பேன். அதில் சந்தேகமே இல்லை. என்னிடம் சரணடைந்த உன்னை எப்பொழுதும் நிற்கதியில் விடமாட்டேன். ஒரு பொழுதும் கைவிடவும் மாட்டேன். உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது.
இன்னும் கொஞ்ச நாளில் உன்னுடைய பிரச்சனைகள், கடன், கஷ்டங்கள், கசப்பான நினைவுகள் என அனைத்தும் நீங்கி சுகமாக வாழப்போகிறாய். உறுதியாக நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, நீ வெகு காலமாக வேண்டி காத்து கொண்டிருந்த அந்த நல்ல விஷயங்கள் நடக்கும் சூழ்நிலை இப்பொழுதுதான் ஏற்பட்டிருக்கிறது. என் செல்லமே, இப்பொழுது உன்னுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறிவிட்டது. எப்பொழுதும் அழுது கொண்டிருக்கும் உன் கண்கள், கஷ்டங்களை பேசிக் கொண்டிருக்கும் உன்னுடைய வாயும் இப்பொழுது மாறப்போகிறது. உன்னுடைய வாயில் முழுவதுமாக புன்னகை வந்து கொண்டே இருக்கப் போகிறது. இதுவரை நீயே உன் மனதிற்கு ஆறுதலை சொல்லிக் கொண்டாலும், உன் மனதையும் நீயே சமாதானப்படுத்திக் கொண்டாலும் கூட, பல நாட்களில் உனக்கே தெரியாமல் மனவேதனைகளும் மனசுமையும் அதிகமாகிக் கொண்டிருப்பது எனக்கு தெரியும் என் செல்லமே. அதனால்தான் இப்பொழுது உன்னிடம் இருக்கும் எல்லா கெட்ட விஷயங்களுக்கும் முடிவு கட்டவே நான் வந்திருக்கிறேன். இன்னும் இரண்டு நாட்களில் உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது. ஒரு சமயத்தில் எல்லா விஷயங்களிலும் இருந்து மேலெழும்பி அனைத்தையும் கடந்து வந்துவிட வேண்டும் என்று நம்பிக்கையோடு இருக்கிறாய். ஒரு சில நேரங்களில் எல்லாவற்றையுமே மறந்து கடந்து வந்துவிட வேண்டும் என்று தைரியமாக துடிப்பாக நினைக்கிறாய். அதற்கான முயற்சிகளையுமே செய்கிறாய். ஆனால் உன் விஷயங்களில் நடக்கின்ற சில விஷயங்களை பார்க்கும் பொழுது மீண்டும் உன் மனம் ரணமாகி ரணமாகி உன் மனம் மீண்டும் கஷ்டப்படுவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால்தான் உன் வாழ்வில் இந்த மாற்றங்களை செய்தே ஆக வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறேன். நீ அதிக நேரமெல்லாம் காத்திருக்க வேண்டாம். இன்னும் இரண்டு மணி நேரத்தில் பிறக்கப் போகிறது. அந்த நாளானது நிச்சயமாக உன் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றும். நீ மறக்க வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் மீண்டும் மீண்டும் உன் மனதை வந்து கஷ்டப்படுத்துவது எனக்கு தெரியும். என் செல்லமே, நீ அந்த விஷயங்களை மறக்கவும் வேண்டாம், மறுக்கவும் வேண்டாம். அதை கடந்து வந்து விடு. உனக்குள் அந்த யோசனை வராமலே தடுத்து விடு. உன்னுடைய கடந்த கால கஷ்டங்களையெல்லாம் நெருப்பில் போட்டு பொசுக்கிவிடு. உனக்கான எல்லா விஷயங்களையும் உன் அப்பா நான் உனக்கு தருகிறேன். உன் வாழ்வில் நடைபெறும் எல்லா விஷயங்களும் உனதுக்காகத்தான் செய்கிறேன் என்பதை பொறுமையாக புரிந்து கொள். என் வார்த்தைகளை தினமும் கேட்டுக்கொண்டு.